அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்மளை எல்லாரையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிற, சந்தோஷப்பட வைக்கக்கூடிய, என்னடான்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அது என்ன அதிர்ச்சி, சந்தோஷம் எல்லாமே சேர்ந்து ஒரே விஷயம் கொடுத்துருமா அப்படின்னா, எஸ், செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம்.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
AI அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன AI அப்படின்னு தெரியாதவங்களாம் யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு சின்ன பசங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, நம்மளை விட அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதில் ChatGPTலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அது. நீங்கள் என்ன விஷயம்னாலும் கேட்கலாம், என்ன வேணாலும் அதுக்கிட்ட போய் கேட்கலாம். Science இல் இந்த விஷயம் என்ன, மேக்ஸில் அந்த விஷயம் என்ன, இந்த பாட்டை எழுதுனது யார், அந்த படத்துக்கு இசையமைச்சது யார், இந்த மேட்சை வின் பண்ணது யார், ஏன் வின் பண்ணாங்க, எதனால் வின் பண்ணாங்கன்றது வரைக்கும் நீங்கள் கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கலாம். ChatGPT ரொம்ப பொறுமையாக அழகாக உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும். இப்போது இது நன்மை தானே, இதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இதில் ஒரு சின்ன விஷயத்தை நான் கவனித்தேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். AI அப்படிங்கிறது சமீப காலங்களில் மிகப்பெரிய கற்பனை ஆற்றலுடைய, மொழி புலமையுடைய பெரிய பெரிய கவிஞர்கள் எழுத முடியாத கவிதைகளை எழுதிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய இசையமைப்பாளர்களுக்கு ஈக்குவலாக பாட்டை வந்து கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய பாடகர்களுக்கு ஈக்குவலாக பாட்டை பாடிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய Animation வல்லுநர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஈக்குவலாக Animation லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய பொறியியல் வல்லுநர்கள் வந்து போடக்கூடிய திட்டமிடுதல் பிளானிங்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து அழகாக பண்ணி கொடுக்குது நமக்கு. நிறைய நுணுக்கமான நிறைய அறுவை சிகிச்சைகளுக்கெல்லாம் உதவுது அப்படின்னு கேள்விப்படுறோம். doctor, டீச்சர், இந்த பக்கம் இன்ஜினியர், அந்த பக்கம் Animation வல்லுநர்கள், இந்த பக்கம் இருக்கக்கூடிய சிங்கர்ஸ், கவிஞர்கள், எல்லாரோட வேலையும் சேர்த்து ChatGPTயும் AIயும் பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னா அப்போ நமக்கெல்லாம் எங்கே சார் வேலை அப்படின்னு தோணுது இல்லையா? எஸ், இங்கே தான் என்னுடைய கேள்வி ஆரம்பிக்குது. எல்லா வேலைகளும் செய்யறதுக்கு, மனிதனை விட சிறப்பாக செய்யறதுக்கு ஒரு செயற்கை நுண்ணறிவு, ஒரு அறிவியல் வந்துருச்சுன்னா மனிதனுடைய அடுத்த கட்ட வேலை என்ன, அடுத்த கட்ட நகர்வு என்ன, நாம் எதை நோக்கி நகர போகிறோம், வரக்கூடிய எதிர்காலத்தில் குழந்தைகளை எதை படிக்க சொல்ல போகிறோம், எதை தெரிஞ்சுக்க சொல்ல போகிறோம். Computer படிக்கலாமே, AI தான் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, மனிதரை விட AI வந்து ரொம்ப அட்டகாசமாக Coding வந்து கம்போஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனுஷங்க கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் Coding கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க, இந்த கொஸ்டினும் நமக்கு வருது இல்லையா? அப்போ நம்ம அதை சார்ந்து என்னமோ ஒன்று படிக்கணும், ஆனால் என்ன படிக்கிறதுன்னு தெரியல. நாம் என்ன படிச்சுட்டு திறமையாக வந்தாலும் நம்ம வேலையை செய்யறதுக்கு AI இருக்குது. AI வந்துருச்சுன்னா ஏற்கனவே வேலையில்லா திண்டாட்டம் எல்லா இடங்கள்லையும் இருக்குது. 4000 பேர் பணி நீக்கம், 3000 பேர் பணி நீக்கம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ AI இப்படி ஒரு சவாலை கொடுத்ததுன்னா, உங்கள் வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சுன்னா நம்மளை யார் வேலைக்கு எடுத்துப்பாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. வரக்கூடிய யங்கர் Generation உக்கு இது மூலமாக என்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும்? பா ஈஸிப்பா, என் வேலையை வேற ஒருத்தர் செய்கிறாருன்னு சந்தோஷம் கிடைக்குமா?
என் வேலையை இன்னொருத்தர் செய்கிறதுனால எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு துக்கம் கிடைக்குமா? எனக்கு உதவி செய்கிறதுக்கு AI இருக்குது அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் கிடைக்குமா? என்ன கிடைக்கும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். பொதுவாக 3 விஷயம் AI சொல்கிறாங்க, நம்ம அதை கவனிச்சே ஆகணும். நம்பர் 1, Narrow AI அப்படின்னா நாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற ப்ரோக்ராமுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இயங்கக்கூடிய AI. நம்ம அலெக்சாலாம் இருக்கு இல்லையா, அலெக்சா இந்த படத்துல இருந்து பாட்டு போடு அப்படின்னா போட்டுரும், ஏன்னா ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி திட்டமிட்ட கோடிங்க்கு ஒத்துழைக்கக்கூடிய AI வந்து Narrow AIன்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு அடுத்த லெவலுக்கு வந்திருக்கிறோம். இந்த AI என்னன்னா General AI. இது வந்து மனுஷன் கூட போட்டி போடுது, இவரை மாதிரியே பாட்டு பாடுது, அவரை மாதிரியே பேசுது, இவரை மாதிரியே நடந்து காட்டுது, இவரை மாதிரியே திட்டமிடுது. இந்த AI வந்து நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பயம் வருது. Because இதுக்கு அடுத்து ஒரு AI வரப்போகுது, அது வந்து Super AI அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனால் செய்ய முடியாததெல்லாம் செய்யக்கூடியது. அது நல்லது தானே பாஸ்? அது வந்து நம்மளுடைய மனுஷன் செய்ய முடியாத விண்வெளி சார்ந்த மருத்துவம் சார்ந்த ஆய்வுகள்லாம் அது பண்ணிட்டு போட்டோமே, நம்ம தான் பண்ண முடியல, அதை வச்சு அது பண்ணலாம்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மனிதனாலேயே பண்ண முடியாத சில விஷயங்களெல்லாம் அது செய்யும் போது அது எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும், எந்த அளவுக்கு பாதகமாக மாறும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஸோ இந்த AI கொஞ்சம் நம்ம கவனமாக கையாள வேண்டியது தான் நம்மளுடைய முதல் வேலையாக இருக்குது. எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு, அணு ஆயுதத்தை விடவும் பயங்கர பவர்ஃபுல்லான விஷயமா நான் இந்த AI பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்னமோ அவர் சொன்னது 100% தரமான ஒரு கோட்டாக தான் தெரியுது. இதை நம்ம கவனிக்கணும். AI என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, என்ன தான் பண்ணிட போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிற நிலையில் இருந்தாலும் சரி, பட் என்ன பண்ணிட போகுது அப்படின்னு மட்டும் இருந்துடாதீங்க. அது என்னென்னமோ பண்ணுறதுக்கு தயாராக இருக்குன்னு மட்டும் நினச்சிருங்க. AI நம்ம பார்த்து கவனமாக கையாளக்கூடிய ஒரு தருணத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.